நல்லா கொதிச்சு வரும்.
சூப்பரான உடம்பை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தி உடம்புல இருக்கக்கூடிய கப குற்றத்தை போக்க.
ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரித்து சுவாச பகுதியை சுத்தம் செய்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கபத்தை, கப குற்றத்தை, சளியை நீக்கக்கூடிய ஒரு எளிய வழிமுறையில் செய்யக்கூடிய ஒரு டீயை தான், ஒரு ஸ்பெஷல் ஹெர்பல் டீயை தான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ இதில் என்னென்ன கலக்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி, இஞ்சி தோலோடு உரித்து அதை நல்லா தட்டிக்கணும். அதற்கு அப்புறம் வந்து புதினா இலை, அதற்கப்புறம் பிரியாணி பட்டைன்னு சொல்லக்கூடிய சினமனன், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஐட்டம். அதற்கு அப்புறம் வந்து கிராம்பு, கிராம்பு ரொம்ப முக்கியமான ஒரு சூழல், மிளகு, அதற்கப்புறம் ஏலக்காய். இதை எல்லாமே வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சிம்மில் கொஞ்ச நேரம் வச்சு அதற்கு அப்புறம் அதை வடிகட்டி ஒரு ஃபிஃப்டி எம்எல் இருந்து செவன்ட்டி எம்எல் காலையிலையும் மாலையிலையும் நம்ம அருந்த ஆரம்பித்தோம்னா அற்புதமான பலன்களை நம்ம உடம்புல பார்க்க முடியும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் தட்டுன தோலுரிச்ச தட்டுன இஞ்சி, புதினா இலைகள், அதற்கப்புறம் வந்து சினமனன்னு சொல்லக்கூடிய பிரியாணி பட்டை, ஏலக்காய், மிளகு, கிராம்பு, இது அத்தனையுமே போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோம். அது கொதிக்க கொதிக்கவே அதில் இருக்கக்கூடிய நிறம் மாறும். நிறம் மாறினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு அதற்கப்புறம் வெது வெதுப்பான சூடில் அதை நீங்கள் அருந்த வேண்டும். நல்லா இப்படி கொதிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் சிம்மில் வைக்கணும். அப்போ தான் அதில் ஒவ்வொன்றில் இருக்கக்கூடிய எசன்ஸும் முழுசாக இறங்க ஆரம்பிக்கும். நல்லா கொதிச்சு வரும்பொழுது ஒரு சிட்டி மஞ்சளை கலக்கிக்கணும். மஞ்சள் மிக முக்கியமாக இந்த ஸ்பெஷல் டீயில் நீங்கள் ஆட் பண்ணுறது ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தும். ரெண்டு ஸ்பூன் தேன் கடைசியாக சேர்த்தணும். நிறைய பேருக்கு தெரியாது, தேனை வந்து நம்ம ரொம்ப சூடு பண்ணுறோம். சூடு பண்ணுறதுனால தேனில் இருக்கக்கூடிய தன்மை போயிடும். அதனால் எல்லாம் முடிஞ்சு ட்ரிங்க் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த தேன் ரெண்டு ஸ்பூன் விடணும். அதற்கப்புறம் நம்ம போட்டிருக்கக்கூடிய ஐட்டங்களை எல்லாம் ஃபில்டர் பண்ணி அந்த ஸ்பெஷல் டீயை நம்ம டம்ளரில் ஊற்றணும். சூப்பரான உடம்பை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தி உடம்புல இருக்கக்கூடிய கப குற்றத்தை போக்கக்கூடிய ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ட்ரிங்க்கில் கடைசியாக தான் தேன் சேர்த்தணும், முதல்ல சேர்த்தக்கூடாது. ஸோ இப்போ அந்த ட்ரிங்க்கை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அற்புதம்.
இதைய நீங்கள் டெய்லியும் சாப்பிட ஆரம்பித்தீங்கன்னாவே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கபம் நீங்கும். மிக அற்புதமான ஒரு ஸ்பெஷல் டீ தான் இது. இதை நீங்கள் வீட்டில் குடிச்சு மட்டும் பாருங்கள். குடித்த உடனேயே உங்களுக்கு சுவாசம் நல்லா கிளியராகிறதும் தொண்டையில் இருக்கக்கூடிய கபம் நீக்கிறதையும் நீங்கள் உணர முடியும். இதில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே மூலிகைகள் தான். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐட்டங்கள். பிரியாணி பட்டைன்னு சொல்லக்கூடிய சினமனை நம்ம நிறைய பேர் பிரியாணிக்குள்ளே போட்டு அதை எடுத்து வச்சிடறோம். ஆனால் அறிவு வளர்வதற்கு, சுறுசுறுப்பு அதிகரிப்பதற்கு, ஞாபக சக்தி வளர்வதற்கு சினமனன் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். நீ இதை வந்து ஸ்ரீலங்கால நகை நகைக்கடையிலேயே வச்சு சினமனன் விற்கிறாங்க. கொழும்பு மாதிரி ஏரியாக்கள்ல நானே கண்கூடாகவே பார்த்துருக்கேன். அதற்கப்புறம் வந்து கிராம்பு. கிராம்பு இயல்பாகவே அற்புதமான ஒரு மருத்துவம். வெத்தலையில கிராம்பை வச்சு தான் சாப்பிடுவாங்க நம்ம பெரியவங்க. புதினா இலை இயல்பாகவே தெரியும். புதினா இலை சுறுசுறுப்பு அதிகப்படுத்தி தரக்கூடியது. மஞ்சள் மொத்த உடம்புக்குமே ஒரு அற்புதமான ஒரு நோயை நிவர்த்தி செய்து ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஐட்டம். கடைசியா நம்ம சேர்த்துனது தேன். தேன் இருக்கக்கூடிய அத்தனை பிரபஞ்ச ஆற்றல்களையுமே தன்னகத்தை வச்சு இதை வெளிப்படுத்தி இருக்கு. தேன் எதற்காக சேர்த்துறோம்னா, தேன் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துவதற்காகவும், இது ரொம்ப காரமான ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால அந்த காரத்தன்மையை கம்மி பண்ணி இனிப்பாக இருக்கணும். ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம், தேனை நீங்க கடைசியா தான் இதுல சேர்த்தணும். ஸோ இந்த ஸ்பெஷல் ஹெர்பல் டீயை நீங்களும் உங்க வீட்டுல முயற்சி பண்ணி பாருங்க. இது நோய் இருக்கும் போதுதான் சாப்பிடணுங்களா குருஜி அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. இதை நீங்க எப்ப வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதை வாரம் ஒரு முறை ரெண்டு முறை நீங்க தொடர்ந்து எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி, பிரெயின் ஆக்டிவேஷன் அதிகப்படுத்தி, கப குற்றங்கள் இருந்தால் கபத்தை சரி செய்யக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி தருணத்துல வீட்டில் இருக்கும் போது இந்த மாதிரி ஸ்பெஷல் டீ எல்லாம் செலவில்லாம நீங்களே வீட்டில் செஞ்சு பார்க்கலாம், பயன்படுத்தலாம். இது போல பல பதிவுகளை தொடர்ந்து உங்களுக்காக அனுப்பி விடுறேன். இதை இந்த சார்ந்து ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வாழ்வியல் மேம்பாட்டு தகவலுடன் உங்களை சந்திக்க டீயை வாரம் ஒரு முறையோ இரண்டு முறையோ செய்து பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் யாரு வேணாலும் இதை சாப்பிடலாம். மிக முக்கியமாக குழந்தைகளுக்கு பரீட்சை நேரத்தில் இதை செஞ்சு தருவது அவங்களுக்கு ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்தும், ஞாபக சக்தியையும் அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதான் இதோட ஸ்பெஷல். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்க வாழ்க்கையை எல்லா விதத்திலையும் முன்னேற்றுவது தான் என்னோட குறிக்கோளே. ஆதலால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நல்ல விஷயங்களை உங்களுக்கு அனுப்பி விடுறேன். உங்களுக்கு இது போல சந்தேகங்கள் கேள்விகள் ஏதாவது இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.